ஓம் சிவாய நமகா. ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளை பஞ்சமி திதியுடன் கூடிய புதன்கிழமை ஹர்ஷணநாம யோகம். நாளை ஐந்து பிரகாரங்கள், ஐந்து கோபுர கலசங்கள், ஐந்து ஐந்து பிரகாரங்கள், இப்படி ஐந்து ஐந்து தெய்வ மூர்த்திகள் உள்ள ஆலயங்களிலே வலம் வருவதும், குறைந்தது நான்கு திசைக்கு நான்கு அகல் விளக்குகளும், மத்தியில் ஒரு அகல் விளக்குகளும், ஒரு தரையில் நல்ல பச்சரிசி மாவு கோலம் போட்டு ஏற்றி வழிபது வழிபது மிக மிக அற்புதமான காரிய சித்தியை தரும். லிங்கோத்பவருக்கு ஆலய அனுமதியுடன் தேங்காய் எண்ணெய் காப்பு சாத்தி இப்படி செய்தால் குடும்ப வாழ்க்கையிலே ஒரு பெரிய சந்தோஷம் ஒன்று ஏற்படும். நாளைக்கு தூய்மையான பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் விதம் பலமுறை எடுத்து கூறியுள்ளோம். இருந்தாலும் மலை வாழைப்பழம், மலைத்தேன், முழு முந்திரி, முழு பாதாம், முழு பிஸ்தா, நாட்டு சர்க்கரை, பொடி செய்த ஏலக்காய், இப்படி ஐந்து விதமான பொருள்களை கொண்டு ஓம் என்கின்ற மந்திரத்தை மட்டும் வாயில் வெள்ளை துணியை கட்டிக்கொண்டு அந்த பஞ்சாமிர்தத்தை செய்து இரட்டை இரண்டு இரண்டாக பிள்ளையார் இருக்கும் ஆலயத்திலே எல்லா விதமான அபிஷேகமும் செய்த பிறகு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து, குறிப்பாக பள்ளி மாணவர்கள் படிக்கின்ற அந்த மாதிரி வீட்டிலே உங்களுடைய வீட்டிலே இருக்கின்ற குழந்தைகள் மற்றும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு இப்படி இரண்டு பிள்ளையார்களாக சேர்ந்தாலும் பழமையான ஸ்தலங்கள் இவைகளில் வழிபடுவதும், ஐந்து தேங்காய்களை சதுர் தேங்காய் உடைப்பதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். குறிப்பாக சிறு குழந்தைகள் தவறான விளையாட்டு எண்ணங்கள், செயல்பாடுகள். இப்பொழுதெல்லாம் குழந்தைகள் பிறந்தவுடன் முரட்டுத்தனத்தை காட்டுகின்றன. காரணம் குழந்தைகள் அல்ல, பெற்றோர்களே அந்த குழந்தையை இரண்டு வயதிற்குள் கெடுத்து விடுகின்றார்கள். அவரவர்கள் மனசாட்சிக்கு தெரியும். குழந்தையை விளையாட்டு காட்டுகின்றேன், நமது வேலையை பார்க்க வேண்டும், தொந்தரவு இருக்கக்கூடாது என்று அநேகமாக பெரிய டிவியை போட்டு அதை பார்க்க சொல்லி விடுகின்றார்கள். மேலும் கையிலே கைபேசி செல்போனை கொடுத்து விளையாட விட்டு அவர்கள் தன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஞாபக மறதி, முரட்டுத்தனம், இரவில் தூக்கத்தை கெடுப்பது, உடல் உபாதைகள், எண்ணற்ற வியாதிகள் வந்து சேரும் என்பது நீங்கள் பிறகு அனுபவிக்கும் பொழுது தான் தெரியுமே தவிர அதை நாங்கள் ஒரு கோடிட்டுத்தான் காட்ட முடியும். இப்படி பஞ்ச பிரகாரங்கள் உள்ள திருவானைக்காவல், திருவாரூர் இப்படிப்பட்ட இடங்களில் வழிபடுவதும் சிதம்பரத்தை தரிசிப்பதும், இப்படி நாட்டிய கலைகளில் உள்ளவர்கள் பல இசை பயிற்சி, மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்றம், நகைச்சுவை மன்றம் இவைகள் செய்பவர்களெல்லாம் நாளைக்கு வழிபட வேண்டும். நகைச்சுவை என்பது ஒரு காமெடி நம்ம சொல்லுவோம் சினிமாவில். அநேகமாக பல எத்தனையோ நாம் பிறப்பதற்கு முன்பிருந்து தொலைக்காட்சி, சினிமா இவைகள்லாம் சிரிப்பு நடிகர்களாக நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக சில விகட கவிகள் இப்படியெல்லாம் இருந்தார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை மிக சோகம் நிறைந்ததாக பல பேர் வாடி இறந்து விட்டார்கள். எல்லோருக்கும் உபதேசம் செய்தார்கள், எல்லோரையும் சிரிக்க வைத்தார்கள். நம்ம சொல்லுமே கிராமங்களில் அவங்களுடைய கதை சிரிப்பாக சிரிச்சு நிற்குது. காரணம், இறை பக்தியை அவர்கள் மனதில் தொட்டு கூட பார்ப்பதில்லை. ஆனால் நாளைக்கு நீங்கள் அனுமாருக்கு, ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்தி வழிபடுவதும், இப்படி எண்ணற்ற தெய்வ மூர்த்திகளிலே பிரதானமான சுயம்புலிங்க மூர்த்தியை பிள்ளையாருக்கு வழிபடுவதும், இரட்டை பிள்ளையாரை தரிசித்து வழிபடுவதும் நல்ல விதமான ஞாபக சக்தி உங்கள் வீட்டில் நடக்க இருக்கின்ற சுப நிகழ்ச்சிகள் அத்தனைக்கும் உதவும். இந்த காலத்தில், இனிமேல் வரும் காலத்தில் மிக மிக நாம் எச்சரிக்கையாக எல்லோருக்கும் இது பொருந்தும். நம் குடும்ப வேலை, நம் வேலையை தவிர பிறருக்கு ஏதாவது அவர்களுக்கு உதவி செய்வது, நாம் ஒரு விதத்தில் அவங்களுக்கு எடுத்துரைப்பது, அட்வைஸ் செய்வது என்பதை முடிந்த அளவிற்கு தவிர்த்து விடவும். ஏனென்றால் உங்களிடம் குறை கூறுகின்றவர்கள் உண்மையை கூற மாட்டார்கள். ஒரு பகுதியை மட்டும் சொல்வார்கள், மறுபகுதியை சொல்ல மாட்டார்கள். அப்படியே இருந்தாலும் நாம் வழக்கறிஞரோ நீதிபதியோ நீதிமானோ கிடையாது. இந்த இடத்தில் தான் நீங்கள் சிக்கிக்கொள்வீர்கள். அவர்களுடைய வீட்டினுடைய பிரச்சனையை அழகாக உங்கள் வீட்டில் இறக்கி வைத்து விடுவார்கள். உங்கள் வீட்டில் நடக்கின்ற கூத்தை பாருங்கள். சொல்லுவாங்களே, ஊர் சிரிக்குது, இந்த நிலைமை நமக்கு தேவையில்லை.
இப்படி பஞ்சவாத்தியங்கள் வா வாசிப்பது, பஞ்சரத்ன கீர்த்தனைகள் வாசிப்பது, இவைகளெல்லாம் நமக்கு நல்ல பலன்களை தரும். அற்புதமான பச்சை நிற, கிளிப்பச்சை நிற வண்ணங்கள் சிறந்ததாக இருக்கும். புதன்கிழமையிலே வாக்கு வல்லமை நிறைந்த ஞானசக்தி ஞானேஸ்வரர், ஞானாம்பிகை, சத்தியவாகீசர், இப்படி வாக்சக்தி நிறைந்த ஹயக்ரீவர் பெருமாளை வணங்கி ஏலக்காய் மாலை போட்டு ஓம் ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல படிகாஸ்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மகி என்று இருபத்தி ஓரு முறை ஒவ்வொருவரும் தினமும் பெரியவர்கள், சிறியவர்கள், மாணவர்கள், குழந்தைகள், கல்வி குழந்தைகள், ஆசிரியர்கள் அத்தனை பேரும் இதை தினமும் சொன்னால்தான் எதிராளி அடுத்த பக்கம் உள்ளவர்கள் என்ன கேள்வி கேட்டாலும் சமாளிக்க முடியும். அப்படி இல்லை என்றாலும் நாம் வீணாக வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கொள்ள மாட்டோம். அப்படிப்பட்ட அற்புதமான நல்ல நாள். இப்படி நமது வாத்தியார் எவ்வளவோ கோடி கொட்டி கொடுத்திருக்கார். இப்பொழுது அதையெல்லாம் தர்மமாக, இலவசமாக, பரோபகரமாக உலக ஜீவன்களுக்காக கொடுத்ததெல்லாம் நன்றாக காசாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அப்படி செய்தால்தான், ஒருத்தர் என்னுடைய நண்பர் சொன்னார், அடங்குவார்கள். எளிமையாக இலவசமாக எது கொடுத்தாலும் அவர்களுக்கு அதனுடைய மதிப்பு தெரியாது. இப்படி அவர்கள் நின்றால்தான், கஷ்டப்பட்டால்தான் அவர்களுக்கு புரிவு ஏற்படும் என்பது. அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லையே தவிர, இப்படி குசா விளக்கு என்கின்ற தத்துவத்தில் உள்ள விளக்குகளை தினம்தோறும் வீட்டிலே குறைந்தது காலை மற்றும் மாலையிலே மூன்று முதல் ஆறு மணி நேரம் எரிய வைப்பதும் வீட்டில் மங்கள சக்திகள் ஏற்படும். அதிகமான வயது ஏறிக்கொண்டே திருமணம் பல முறை தட்டி போய் இருப்பதற்கு உள்ள பிராயச்சித்தங்களுக்கு நல்ல வழி, நல்ல குருவினுடைய உதவி கிடைக்கும், ஏற்படும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை நன்றாக தெரிந்தவர்கள் எளிமையாக பலருக்கும் சொல்லிக் கொடுப்பதும், பனிரெண்டு முறை விஷ்ணு சகஸ்ரநாமத்தை குறைந்தது பனிரெண்டு பேர் அமர்ந்து பனிரெண்டு முறை பாராயணம் செய்தால் அந்த மாதத்திற்கு அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லியவர்களுக்கும் அதற்கு ஏற்பாடு செய்தவர்களுக்கும் கிடைக்கின்ற பலன்களோ கோடி கோடி. பனிரெண்டுக்கு மேல் எத்தனை பேர் வேண்டாலும் வேண்டுமானாலும் செய்யலாம். இதை மாலை நேரத்திலே பிரதோஷ காலத்திற்கு பிறகு சுமார் மாலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்கு மேல் இப்படி ஓதுவதும் அதை கேட்பதும் வாழ்க்கையிலே சந்தோஷம் மட்டும் கிடைக்கும். இப்படி விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு அதனுடைய அர்த்தங்களை சொல்லுவதற்கு, விரிவாக சொல்வதற்கு உங்களுக்கெல்லாம் தெரிந்த பெரும் ஒரு உபன்யாசகர், பெரிய மகான் முக்கூர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மாச்சார் சொல்லுவார், ஒரு வருடம் விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு பரிபூரணமாக தெளிவாக விளங்க முடியும், அர்த்தங்களை விரிவாக அதனுடைய பாஷ்யங்களை சொல்ல முடியும் என்று பலமுறை சொல்லி சாதித்து காட்டிய அற்புதமான மகான். பரவாயில்லை. நாளைக்கு விசாக நட்சத்திரம் முன்பு சொல்லியது போல் முருகரு முருகரை குலதெய்வமாக வைத்திருப்பவர்களும் இல்லாதவர்களும் முருகரை வணங்கி அரளி மாலை சாத்தி ஸ்ரீம் சரவணபக என்கின்ற மந்திரத்தை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒன்று ஒன்று முதல் இரண்டு வரை, மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வரை வள்ளி தெய்வானையுடன் உள்ள முருகரை வணங்கி ஸ்ரீம் சரஹண பவ என்கின்ற மந்திரத்தை ஓதி நெய் விளக்கால் தீபத்தை எரியவிட்டு ச தக்காளி சாதம் படைத்து தானம் கொடுப்பதும் அளவிலே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கோவில் அபிஷேக தீர்த்தத்தை, கோமுக தீர்த்தத்தை நிறையாக பிடித்து வந்து வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். கோயிலுக்கு தக்க காணிக்கை செலுத்தி அதை பயன்படுத்தி வந்தால் வீட்டிலே தரித்திரம் என்பது வராது. எல்லாவற்றிற்கும் பரிகாரம் என்பது ஒரு முறை நம்பிக்கை ஏற்படுது ஏற்படுவது அவரவர்களுடைய விதி. அதான் சொல்வோமே, வழியை காட்டி விதியுடன் விளையாடாதே என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இதை புரிந்து நடப்பவர்கள் எதிர்கால புதிய தலைமுறையினர். ஒரு கோடி பேருக்கு ஏதோ ஒன்று இரண்டு குழந்தைகள் முயற்சி எடுத்து நல்லவர்களாக மாறுகின்ற காலம் வந்துவிடும். எதிலும் இயற்கையாக, உதாரணமாக சூரியன் இயற்கை, சந்திரன் இயற்கை, நட்சத்திரம் இயற்கை, இவைகள்லாம் கோள்கள். இந்த செயற்கை கோள் படுத்தும் பாடு நமக்கு நல்லதைப் போல தெரிவித்தாலும் மனதிலே வேதனையும் பயமும் பீதியும் சூழ்ந்து வந்து நம்மை சுற்றி அடிக்கும். எதெல்லாம் அந்த காலத்திலே நிரந்தரம் என்று கொண்டாடி மகிழ்ந்தார்களோ, நிரந்தரமற்ற வாழ்க்கையை நாம் நாடி செல்கின்ற ஒரு அவல நிலை வந்துவிடும். ஆகையினால எல்லாவற்றையும் சமாளிப்பதற்கு ஒரு குரு அருள், இறைவன் பக்தி, நீங்கள் செய்யும் தொழிலே நாணயம், நேர்மை இவைகள் இருந்தால் அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம் இவைகளிலே மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குளிகனிலே தர்மங்கள் நிறையாக செய்யுங்கள். ராகு காலத்திலே, யமகண்ட காலத்திலே உணவு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாதாரணமாக நீங்கள் உணவு சாப்பிடும்போது வெக மிக வேகமாக ஜீரணமாகிவிடும், டைஜஷன். இந்த ராகு காலத்திலே சாப்பிட்டு பாருங்கள், அந்த சாப்பாடானது ஜீரணம் ஆவதில் மிக கோளாறு தடங்கள் ஏற்படும். அநேகமாக மருத்துவம், நோய் நிவர்த்திக்காக சில வைத்தியங்கள் செய்யும்போது ராகு காலத்தில் தான் நடைபெறுகின்றது. அதனால் அந்த வைத்தியத்தில் முழுமை பெறுவதில்லை. ஏனென்றால் யாரும் கால நேரத்தை நம்புவதும் இல்லை. ஆகினால் இதை நம்பியவர்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கு காலதாமதமானாலும் தீமை கண்டிப்பாக நடக்காது. இப்படி மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள், காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள் என்ன, சாத்வீக ராஜச தாமச மூன்று முக்குண வேலை என்ன, திதி தியாஜ்யம், லக்கண தா தியாஜ்யம், வார தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், நேத்திரம் என்ன, ஜீவன் என்ன என்பதை தெரிந்து நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஜோசியக்காரனிடம் பல ஆயிரம் கொடுத்து கொட்டி கொடுத்து அங்கே நின்று கொண்டு சில நிமிடத்திலே உங்களுடைய கதையை எடுத்து சொல்வதாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் ஜோதிடர் மேல் தவறு சொல்லவில்லை. நீங்கள் முண்டி அடித்து கொண்டு போனால் அவர் அப்படித்தான் செய்ய முடியும். மார்க்கெட் வியாபாரமாக போய்விட்டது. ஜோதிஷம் என்பது வேத ஞானம், தர்மம் இவைகள் நிறைந்ததாக இருக்க வேண்டுமே தவிர ஏதோ அந்த காலத்திலே ஒருவருக்கு இருவருக்கு ஜோதிஷம் பார்ப்பதே பெரிய கம்ப சூத்திரம். இப்பொழுது எடுத்தேன் கவித்தேன் என்கிற நிலையிலே ஜோதிஷம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவரவர்கள் தான் பார்க்கும் வேலையிலே நீங்கள் நிதானமாக செயல்படுங்கள். அவர்கள் எந்தெந்த திக்கிலே நோக்கி உட்கார்ந்து கொண்டிருக்கின்றீர்களோ, குறிப்பாக மேற்கு திசையை தவிர்த்து அந்தந்த திசை தேவதைகளை வணங்குவதும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஆகினால எதையும் சிந்தித்து செயல்பட்டால் நமக்கு வெற்றி லேட்டாக தாமதமாக வந்தாலும் தோல்வி ஏற்படாமல் நாம் வெற்றி பெறலாம். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.